திவ்ய தேசம் 108 திருப்பதிகளில் நாலாவது திவ்ய தேசம் Thiruvallarai யில் அமைந்துள்ள அருள்மிகு புண்டரிகாட்ச பெருமாள் திருக்கோயில். இக்கோயிலின் தல பெருமை பற்றி அறிவோமே. சரணாகதி என்றும் சரணாகதி, சர்வோத்தமன் திருபாதம் சரணாகதி. சரணாகதி என்றும் சரணாகதி, சர்வோத்தமன் திருபாதம் சரணாகதி. சங்கடங்கள் தீர்த்திடுவாய் சரணாகதி, சந்தோஷம் தந்திடுவாய் சரணாகதி. சங்கடங்கள் தீர்த்திடுவாய் சரணாகதி, சந்தோஷங்கள் தந்திடுவாய் சரணாகதி. sparkle mind சேனலுக்கு அன்பர்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த காணொளியில் நாம் திவ்ய தேசங்கள் வரிசையில் நாலாவது திவ்ய தேசமான Thiruvallarai கோயிலின் தல வரலாற்றினை ஒரு புராண கதை மூலம் அறிவோம். ஒருமுறை திருப்பாற்கடலில் திருமகளுடன் திருமால் உரையாடி கொண்டிருந்தார். அப்போது திருமகளை நோக்கி, மகாலட்சுமியே, உனது கருணையால் இந்த உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் மிகவும் சந்தோஷமாக உள்ளனர். இதனால் எனக்கு பரம திருப்தி. உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள், தருகிறேன் என்றார். அதற்கு மகாலட்சுமி, நான் பிறந்த இந்த பாற்கடலில் எனக்கு தான் தேவர்களை விட அதிக உரிமை வேண்டும் என்றாள். அதற்கு பெருமாள், உனது கோரிக்கையினை இங்கு என்னால் நிறைவேற்ற முடியாது. இருந்தாலும் பூமியில் சிபி சக்கரவர்த்திக்கு நான் தரிசனம் தரும்போது உனது விருப்பத்தினை நிறைவேற்றுகிறேன் என்று கூறினார். ஒருமுறை சிபி சக்கரவர்த்தி தன் படைகளுடன் எதிரிகளை அழிக்க சென்றபோது ஒரு வெள்ளை பன்றி அவர்கள் முன்னால் தோன்றி இவர்களுக்கு பெரும் தொல்லை கொடுத்தது. அதனை பிடிக்க வீரர்கள் சென்றனர். ஆனால் அவர்களால் பிடிக்க இயலவில்லை. சக்கரவர்த்தியே அதனை தேடிச் சென்றபோது அது ஒரு குகைக்குள் ஒளிந்து கொண்டது. அதனை பின்தொடர்ந்து குகைக்குள் சென்ற அரசர் அங்கு தவத்தினில் இருந்த மார்க்கண்டேய முனிவரைக் கண்டு பணிந்து வணங்கினார். அவரிடம் அரசர் தான் பன்றியினை தேடி குகைக்குள் வந்த விவரத்தினை கூறினார்.
அதற்கு முனிவர், நீ மிகவும் கொடுத்து வைத்தவன். நாராயணனின் தரிசனத்திற்கு நான் கடுந்தவம் இருக்கின்றேன். ஆனால் என் கண்ணில் படாமல் உன்னுடைய கண்ணில் வராகமாக திருமால் காட்சியளித்துள்ளார். அதனால் இந்த புற்றில் பாலால் அபிஷேகம் செய் என்றார். அரசனும் அவ்வாறே செய்தான். நாராயணன் உடனே தோன்றி அனைவருக்கும் தரிசனம் அளித்தார். அங்கிருந்த திருமகளிடம், நீ விரும்பியபடி உனக்கு சகல அதிகாரங்களும் இத்தலத்தில் உண்டு என்று அருளினார். மன்னரும் தனக்கு தரிசனம் கொடுத்த பெருமாளுக்கு கோயில் கட்ட விரும்பினார். அரசர் 3700 குடும்பங்களை அழைத்து வந்து கோயில் திருப்பணியில் ஈடுபடுத்திய போது வரும் வழியில் ஒருவர் இறந்துவிட்டார். அதற்கு பெருமாள் அரசனிடம், கவலைப்பட வேண்டாம், நானே இறந்தவருக்கு பதிலாக கோயில் வேலை செய்கிறேன் என்றார். கோயிலும் கட்டப்பட்டது. அக்கோயிலில் பெருமாள் அளித்த வரத்தின்படி தாயார் செங்கமலவல்லி மூலஸ்தானத்தில் இருந்து கொண்டு திருவிழா காலங்களில் பெருமாளுக்கு முன்பாக பல்லக்கில் எழுந்தருளுகிறார். பெருமாளே 3700 குடும்பங்களில் ஒருவராக வந்து வேலை செய்து கட்டிய கோயில் இது. திருவள்ளுவர் அழகன் பெரியாழ்வார் பாசுரம் காப்பிடல் கேட்போமே. இந்திரனோடு பரமன் ஈசன் இமையவரெல்லாம் மந்திர மாமலர் கொண்டு மறைந்தவராய் வந்து நின்றார். சந்திரன் மாளிகை சேரும் சதுரர்கள் வெள்ளறை நின்றாய் அந்தியம் போதிதுவாகும் அழகனே காப்பிடவாராய். மீண்டும் சந்திப்போம் திவ்ய தேசங்கள் 5இல்.